சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கருப்பசாமி பாண்டியன் மறைவு ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் பேர் இழப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். குறிப்பாக அதிமுகவின் ஆட்சியில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது ஆட்சியின் பொழுது கருப்பசாமி பாண்டியன் அவர்கள் தென்காசி ஆலங்குளம் ஒட்டுமொத்தமாக தனது கண்ட்ரோலில் வைத்திருந்தார். கருப்பாக இருந்தாலும் தங்கமான மனுஷன் என்று ஜெயலலிதா அவர்களால் பாராட்டை பெற்றவர். ஆனாலும் இவர் திமுகவிலும் பயணித்துள்ளார். திமுகவில் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நிலையில் மீண்டும் தாய் கட்சியான அதிமுகவிலேயே இருந்துள்ளார். தற்பொழுது இவர் தென்காசியில் மிக முக்கியமான பொறுப்பில் வகித்துள்ளார். தற்பொழுது உடல்நிலை குறைவின் காரணமாக காலையில் உறங்கிக் கொண்டு இருக்கும் பொழுதே உயிரிழந்ததாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி உறுப்பினர்கள் அனைவருமே தற்பொழுது இரங்கலை தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மற்றும் திமுகவின் அமைச்சர்கள் எம்எல்ஏக்களும் கருப்பசாமி பாண்டியன் அவர்களுக்கு மறைவை தெரிவிக்கக்கூடிய வகையில் இரங்கலையும் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழக சட்டசபையில் தற்பொழுது இரங்கல் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. கருப்பசாமி பாண்டியன் அவர்களது செயல்பாடுகள் தென்காசியை பொறுத்தளவிற்கு அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு சாதகமாகவும் அமைந்திருக்கிறது. இவரது மறைவு அதிமுகவில் பேரிழப்பாக பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அதிமுகவில் ஆலோசகராகத்தான் செயல்பட்டு வருவதாகவும் தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் மூத்த நிர்வாகிகளை ஓரம் கட்டும் வகையில்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு வருகிறார். தென்காசியில் யாரை களத்தில் இறக்கியிருக்கலாம் மக்களவைத் தேர்தலில் என்பதை கருப்பசாமி பாண்டியன் அவர்களிடம் ஆலோசனை நடத்தியிருந்தால் தென்காசியில் நிச்சயம் அதிமுக வெற்றியடைந்திருக்கும். ஆனால் பணத்தை நோக்கமாக கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேட்பாளரை களத்தில் இறக்கினார் என்று அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவே விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். கருப்பசாமி பாண்டியனின் ஆதரவாளர்களும் எடப்பாடி பழனிசாமியை சீண்டியதும் குறிப்பிடத்தக்கது. திடீரென்று உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அதிகாலையில் உயிர் பிரிந்ததாக உறவினர்கள் தற்பொழுது தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். இவரது உடல்நிலை மிக மோசமாக இருந்ததாகவும் உறவினர்கள் கூறியிருக்கிறார்கள். தற்பொழுது தமிழகம் முழுவதும் உள்ள பெரும் தலைகள் இவருக்கு இரங்கலை தெரிவித்துள்ளார்கள். தமிழகத்தில் அதிமுகவை எடுத்துக்கொண்டால் பல உறுப்பினர்களும் நிர்வாகிகளும் நேரடியாகவே இவரது வீட்டிற்கு சென்று கண்ணீர் அஞ்சலியை செலுத்தியிருக்கிறார்கள். தமிழக சட்டசபையிலும் கருப்பசாமி பாண்டியன் அவர்களுக்கு இரங்கல் தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது.